பொண்ணு வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்கு தகுந்த
சார், சார்.
கடைசி எழுத்து இல்லாம இடையில உள்ள ஒரு எழுத்தை போட்டு நல்ல பேரா எழுதி கொடுங்க. பொண்ணு வளர்ந்துட்டா எப்ப உனக்கு வேற பேரை சொல்லியே பேரே கிடைக்காதுன்னு என்னை திட்டுவா.
சார், உள்ள வரலாங்களா? Yes, coming. Good morning sir. உட்காருங்க. பரவாயில்ல சார், நிற்கிறேன். நீங்க ஒன்றும் எங்க கம்பெனி ஸ்டாப் இல்லையே, பரவாயில்ல உட்காருங்க. ஆ சொல்லுங்க தம்பி. சார், இது உங்க பர்ஸு தானே? பாருங்க. எங்க கிடைச்சது? சார், டாக்ஸியோட பின் சீட்ல கிடந்துச்சு. நான் பெட்ரோல் போடும்போது தான் பார்த்தேன். என்ன எப்படி கண்டுபிடிச்சீங்க? சார், கடைசியா நீங்க தான் சவாரி பண்ணினீங்க. ஆபீஸ் வாசல்ல கூட வந்து டிராப் பண்ணனே, அதான் உங்களை வந்து கேட்டுட்டு போலான்னு வந்தேன். Thank you Sundar. Sir, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? தம்பி, உங்க பேரு மட்டுமே இல்ல, உங்க ஜாதகமே எனக்கு தெரியும். தம்பி, நீங்க பிஇ முடிச்சிருக்கீங்க, வீட்டுக்கு ஒத்தாசைக்காக கால் டாக்ஸி ஓட்டின்னு இருக்கீங்க. இதெல்லாம் கவரிங் நகை தான். உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக தான் வண்டியிலே விட்டுட்டு வந்தேன். இது ஒரு வித்தியாசமான இன்டர்வியூ. எங்க கம்பெனில சீனியர் மேனேஜர் போஸ்டிங் காலியா இருக்கு, அதுக்கு தான் இந்த செலெக்ஷன். சார், தம்பி இந்தாங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ரொம்ப நன்றி சார். என் வாழ்நாளே உங்களை மறக்கவே மாட்டேன். நீங்க என் பொண்ணை லவ் பண்றது எனக்கு தெரியும். வேலையில ஜாயின் பண்ண உடனே உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம். சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். <laughs> நான் என்ன உன்ன மாதிரி லூசா? அது கவரிங் நகைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஒரிஜினல் நகையா இருந்தா நான் கொண்டு வந்து கொடுத்துருப்பேனா? கால் டாக்ஸி ஓட்டிருந்த எனக்கு சீனியர் மேனேஜர் போஸ்டிங்கும் உன் பொண்ணையும் கொடுத்துருக்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கம்பெனிக்கே நான் தான் எம்டி. <laughs>
கிடதின் பிளாங்க் தகதத்தின் நத்தும் பிளாங்க் தகதத்தின் நத்தும் பிளாங்க் தகதத்தின்.